வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவுடன். இதுவரை நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணையவில்லை என்று சொன்னால் இப்போது இணைந்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது நேயர்களே. அதாவது குறைந்த வருமானம் பெறுகின்ற இயலாதவர்களுக்கான தேசிய மாதாந்திர உதவித்தொகையினுடைய கொடுப்பனவுகள் இன்னும் ஒரு மாதத்திற்குள் வழங்கப்படும் என்று தற்போது எதிர்பார்க்கப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது நேயர்களே. இதேவேளை இந்த துறைக்காக பிரத்யேகமான ஒரு அமைச்சர் தற்போது இல்லை என்று சொல்லப்படுகின்றது. அந்த அமைச்சு பதவி உள்ளடக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகின்றது. இதன் காரணமாக விண்ணப்ப செயல்முறை குறித்த தெளிவான தகவல்கள் இல்லாதது இதனுடைய பயனாளர்களிடையே பெரும் கவலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஜூன் மாதம் கனடா இயலாமை நல உதவித்தொகைக்காக தகுதி பெறுகின்ற முதல் மாதமாகும். ஜூலை மாதம் முதல் கொடுப்பனவுகள் தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் மக்கள் எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் என்பது குறித்த தகவல்கள் இன்னும் முழுமையாக வெளியிடப்படவில்லை. எம்மால் முடிந்த அளவுக்கு நேயர்களுக்கு இந்த தகவலை நாங்கள் வழங்குகிறோம். அதாவது இந்த உதவித்தொகைக்கு பொறுப்பான வேலைவாய்ப்பு மற்றும் சமூக மேம்பாட்டு அமையம் கனடாவுக்கானது, அதாவது Employment and Social Development Canada எனப்படுகின்ற அந்த அமையம் தான் இந்த விண்ணப்பங்களை திறக்கும் என்று சொல்லப்படுகின்றது. விண்ணப்பங்கள் திறக்கப்படுவதற்கான உறுதியான திகதி இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை. ஆனால் ஜூன் மாதத்துக்குள்ளாக விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற பணி தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் உதவித்தொகைக்கான இணைய பக்கம் விரைவில் அப்டேட் செய்யப்படும் என்றும் உறுதிப்படுத்தி இருக்கின்றது அந்த அமையம். தேர்தலுக்கு முன்னதாகவும் பிரதமர் கார்னி பதவியேற்று முதல் சில வாரங்களிலும் கட்டணங்கள், பொருளாதாரம் மற்றும் அமெரிக்காவுடனான கனடாவின் உறவுகள் போன்ற விடயங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதால் இயலாமையால் இந்த நலத்திட்ட உதவிகளை எதிர்பார்த்திருப்பவர்களுக்கான அந்த உதவி திட்டங்களை வழங்க வேண்டும் என்கின்ற அந்த பிரச்சனையானது பின்தள்ளப்பட்டிருப்பதாக இதை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு உதாரணமாக இந்த குறிப்பிட்ட மாற்றுத்திறனாளிகள் உள்ளடக்க அமைச்சருக்கான பதவி தற்போது வெற்றிடமாக இருப்பதையும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். கனடாவில் 2015ஆம் ஆண்டு முதல் இதற்காக ஒரு தனி அமைச்சர் இருந்தார். ஆனால் தற்போதுதான் இந்த இலாகா நீக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவில் உள்ள 8 மில்லியன் மாற்றுத்திறனாளிகளில் முகத்தில் அறைவது போல இந்த செயல் இருக்கின்றது என்றும் இதை நிச்சயமாக முற்றிலுமாக சரி செய்ய முடியும் என்றும் ஒன்டாரியோ மாற்றுத்திறனாளிகள் சட்ட கூட்டமைப்பின் தலைவரும் பார்வையற்றவருமான டேவிட் லெபாஸ்பி தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே தற்போது பதவியில் இருக்கின்ற அமைச்சர்களில் ஒருவருக்கு எக்ஸ்ட்ராவாக இந்த இலாகாவை ஒதுக்குமாறு பிரதமர் மார்க் கர்னிக்கு AODA கூட்டமைப்பின் சார்பாக அவர் கடிதம் எழுதியிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இதுவரை எந்த பதிலும் கிடைக்கவில்லையா. பெண்கள், முதியவர்கள், பழங்குடியினருக்கு என்று இலாகாக்கள் இருக்கும் போது மாற்றுத்திறனாளிகளுக்கு அது இல்லாதது மாற்றுத்திறனாளிகள் விடயம் முன்னுரிமையாக இல்லை என்பதை உரத்த மற்றும் தெளிவான முறையிலே சமீட்சையாக தமக்கு அனுப்புகிறது என்று சொல்லி அவர் கோபமாக தெரிவித்திருக்கின்றார். இருப்பினும் விரைவில், அதாவது ஜூன் மாதத்துக்கு முன்பதாக இதனுடைய உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நேயர்களே. ஆகவே அவை வெளிவருகின்ற போது நேயர்களுக்கு இலகுவாக அதை அப்ளை செய்வதற்கான படிமுறைகளை நாங்கள் வீடியோவாக வெளியிடுவோம். நிச்சயமாக உங்களுக்கு அது பலனளிக்காவிட்டாலும் கூட இதை எதிர்நோக்கி காத்திருக்கின்ற, ஆனால் எப்படி அப்ளை பண்ணுவது என்று தெரியாமல் இருக்கின்ற பலருக்கு நிச்சயமாக நீங்கள் உதவி செய்ய முடியும் இவற்றை அறிந்து வைத்திருப்பதால். கனேடிய செய்திகளையும் உங்களுக்கு உபயோகமான பல தகவல்களையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள ட்ருத் தமிழ் கனடாவை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள் நேயர்களே. அதே போல நம்முடைய கனேடிய செய்திகள் மற்றும் தகவல்களுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.